ஆன்மீக ஐதீகங்கள். சித்தர்கள் ஜீவசமாதி. நமது முன்னோர்கள் வழிகாட்டுதலின்படி எத்தனையோ வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பின்பற்றி வருகிறோம். அப்படி நாம் பின்பற்றும் வழிபாட்டு முறைகள், அதன் சிறப்பான பலன்கள் மற்றும் நமக்கு தெரியாத சில தகவல்கள் பற்றியும் கூறுவதுதான் ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சி. அந்த வகையில் சித்தர்கள் ஜீவசமாதிக்கு சென்று வழிபடுவதால் வாழ்வில் ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் அதன் சிறப்பான பலன்கள் பற்றி இன்றைய ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சியில் தெரிந்து கொள்வோம். மனிதராக பிறந்த ஒவ்வொருவரும் ஒரு குறிப்பிட்ட திதி, நட்சத்திரம், ராசியில் பிறந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். எந்த திதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் அவரவர் முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களின் அடிப்படையிலேயே அவர்களின் வாழ்க்கை அமையுமாம். ஆனால் பாவ வினைகள் அதிகம் கொண்டவர்கள் எத்தனை கோவிலுக்கு சென்று என்ன பரிகாரம் செய்தாலும் அவர்களின் பாவ வினைகள் அவர்கள் வழிபட்ட தெய்வத்தின் அருளை பெற முடியாமல் தடுத்து நிற்குமாம். தங்களின் பாவங்களும் கஷ்டங்களும் தீர அவர்களின் ஜென்ம நட்சத்திரத்திற்குரிய சித்தரை வணங்கினால் உடனே பலன் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. சித்தத்தை சிவன்பால் வைத்தவர்கள்தான் சித்தர்கள். சித்தர்கள் தங்களின் ஸ்தூல உடலை துறப்பதையே ஜீவசமாதியடைவது என்று கூறுகிறோம். அப்படி ஜீவசமாதியடைந்த சித்தர்களை வணங்கும் பக்தர்களுக்கு அவர்கள் சூட்சுமமாய் அருள் பாலிப்பதாக நம்பப்படுகிறது. சித்தர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் இறைவனையே நினைத்து வாழ்ந்து அவன் திருநாமத்தை ஒவ்வொரு நொடியும் இடைவிடாது உச்சரித்து வழிபட்டு சமாதி நிலையை எய்துகின்றனர். எந்த மகான் எந்த கடவுளின் மீது பிரியமாக இருந்தாரோ அல்லது எந்த கடவுளை வழிபட்டாரோ அந்த தெய்வத்தின் சிலை அவரது ஜீவசமாதியின் மீது அல்லது அருகில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கும். பெரும்பாலான மகான்களும் சித்தர்களும் சிவனை வழிபட்டிருக்கின்றனர். அபூர்வமான சிலர் விநாயகரையும் முருகக் கடவுளையும் சக்தியையும் முனீஸ்வரரையும் கருப்பசுவாமியையும் வழிபட்டிருக்கின்றனர். அதனால் அந்த ஜீவசமாதிகளின் மீது அல்லது அருகில் உரிய தெய்வங்கள் அமைக்கப்பட்டு கோவில்களாக மாற்றப்பட்டுள்ளன. உதாரணமாக சித்தர் போகரின் வழிபாடு முருகக்கடவுளின் வழிபாடாகும். அதனால் பழனிமலையில் முருகக்கடவுளின் கோவில் உருவானது. நாம் பழனி முருகக்கடவுளை தொடர்ந்து முருகக்கடவுளின் வழிபாட்டு முறைகளுக்கு ஏற்றவாறு வழிபட்டால் போகர் அகமகிழ்ந்து நமது கோரிக்கைகளை நிறைவேற்றுவாராம். குறிப்பாக பதினெட்டு சித்தர்களின் ஜீவசமாதியில் வழிபடுவதும் அவர்களின் குறிப்புகளின்படி நாம் நடந்து கொள்வதும் வாழ்வில் மிக நல்ல பலன்களை தரும் என்று கூறப்படுகிறது. இப்படி இறைவனின் திருப்பாதங்களை அடைந்த சித்தர்களின் ஜீவசமாதிகள் இருக்கும் இடங்களில் நல்ல நேர்மறை அதிர்வுகள் இருப்பதாகவும் மனமும் உடலும் அங்கு சென்று வழிபடுவதன் மூலம் தெளிவும் புத்துணர்வும் கொள்வதாகவும் பக்தர்கள் கூறுகிறார்கள். சிலருக்கு பாவ வினையால் தெய்வ அருளை பெற முடியாமல் இருக்கலாம். அப்படி இருப்பார்கள் தான் பிறந்த நட்சத்திரத்திலோ நாளிலோ அல்லது திதியிலோ பிறந்த சித்தர்களை கண்டு வணங்கினால் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும் என்று சொல்லப்படுகிறது. மன தூய்மையும் உடல் தூய்மையும் கர்ம தூய்மையும் தனி அறையும் கொண்டு ஒற்றை தீபம் ஏற்றி மன ஒருநிலைப்பாட்டோடு உங்கள் சித்தரை உண்மையான பற்றுதலோடு வணங்கி வாருங்கள். நிச்சயம் அவர்கள் அருளை தர தவற மாட்டார்கள். நேயர்களே, சித்தர்கள் தன்னை அழைத்தவர்களுக்கு ஏதாவது ஒரு வழியில் வழிகாட்ட வருவார்களாம். கனவிலோ பறவைகள் விலங்குகள் வடிவிலோ சூட்சுமமாக வந்து அருள் புரிவார்கள் என்று கூறப்படுகிறது. எனவே தினமும் ஒரு சில நிமிடங்களையாவது சித்தர் வழிபாட்டிற்கு செலவிட்டு சித்தர்களின் அருள் பெறுவோம், வளமோடு வாழ்வோம். ஆன்மீக ஐதீகங்கள். சித்தர்கள் ஜீவசமாதி.